செல்லம்மாள் டிரான்ஸ்போர்ட் மேலூர் அவர்கள் அன்பளிப்பு எனக்கு அவர் தான். நன்றி நன்றி. ஆ வாயா வாயா, நீ பாடியா பாடியா. அண்ணன் தாங்க.
நான் இல்லைங்க, அண்ணன் தாங்க. அப்புறம் எல்லாருக்கும் வணக்கம். பொட்டி கடைக்காரே,
என்னது பொட்டி கடையா?
பொட்டிக்காரே, பொட்டிக்காரே, மொட்டை நாக்கு ப்ரோ அப்படிதான் கேட்க கட்டுக்காதீங்க. என்ன கேட்குறீங்க? நான் வேணாம், எதுக்கு இது? அண்ணே வணக்கம்னே.
அப்படி சொல்லுமா.
ஆரம்பமா?
ஆரம்பம் என்ன
ஒச்சு ஒச்சுன்னு. ஐயோ, இந்த பக்கம்லாம் அது வேற மாதிரி பேசுவாங்க.
இல்லம்மா, அடிச்சு அடிச்சு என் காதுல டபுளாவே
நீங்க வேற சிவகங்கை பக்கம் வேற வந்திருக்கு. ஐயா வேணாம் வேணாம், நம்ம வந்தோமா ஆடத்தை பக்கமா தாக்கல உள்ளோட்டமான் இருக்கணும். முத உங்க எல்லாருக்கும் வணக்கம். இத்துடன் நாங்கெல்லாம் சேர்ந்து இந்த நாடகத்தை துவக்கி வைக்க போறோம்னு சொல்ல வந்தேன்.
அள்ளி வச்சு தூக்கி வைக்க போறீங்களா?
தூக்கி வைக்க போறோம்.
சரி சரி சரி.
கண்ணிமைக்கும் நேரத்திலே காதல் கொண்டே நடி,
போடுறா கண்ணி வைக்கும் நேரத்திலே காதல் கொண்டே நடி.
கல்கண்டு நீ கையில் வந்தா கடிச்சு தின்ப நடி, ஓஞ்சே போறேன் நடி, ஒன்னு ஒரு தடவை பார்த்ததில்ல, காஞ்சே போறேன் நடி, உன்னை காணாத பொழுதும் இல்லை, கண்ணிமைக்கும் நேரத்தில்
ஏ கண்ணி வைக்கும் நேரத்திலே காதல் கொண்டே நடி.
வரந்தேனி ஊரு ஊரா,
ஏ பார்க்காத பொண்ணும் இல்லே,
அங்க வர போனே நீ கிடைச்ச,
உன்ன மிஞ்ச யாரும் இல்லே.
வரந்தேனி ஊரு ஊரா,
பார்க்காத பொண்ணும் இல்லே,
வர போன நீ கிடைச்ச,
அட உன்ன மிஞ்ச யாரும் இல்ல.
ஊரெல்லாம் பார்க்க முரடி,
அட கல்யாணம் பண்ணிக்கலாம், போடுறா தபால போட்டுக்கலாம், போடுறா
நான் ஒண்ணு மட்டும் ஒண்ணு பார்க்க. யாருனே
பக்கம் மேலது போடுறா. ம் ம் பக்கம் மேலது வேகமா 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 வேகமா.
பக்கம் எழுத்த போடணுமா? என்ன என்ன வார்த்தை பேசுது இப்படி? நீ எனக்கு என்ன வேணும்?
அண்ணன் தங்கச்சி.
நான் உனக்கு என்ன வேணும்? பக்கம் எழுத்த போய் போடு.
அப்ப நம்ம ரெண்டு பேரும் போட்டா நல்லா இருக்கும்.
ஐயோ.
என்னைய வலிச்சுதா என்னைய வலிச்சுதா இல்ல.
வரம் தேடி
அது சிரிக்கும் சிங்காரியே
நூறு ரூபாய்க்கு சில்லற கோடு,
சீசன் இல்ல மாம்பழமே.
ஓ கண்ணத்தை பறிக்க வீடு நலையா நட குழஞ்சா
சேச்சி சேச்சி சேச்சி
போறா பிரியோ.
வள வளக்கும் வாழைகளே
ஓ இடுப்புக்கலானது
அட வண்ணம் கொண்டு நச்சது
ஒளிரும்
வள வளக்கும் வாழைகளே
இடுப்புக்கலானது
அட வண்ணம் கொண்டு நட்சத்திரம்
ஒளிரும் பெண்ணானது
நீ என்ன சொல்லி
பல போட்டுக்கல.
பொட்டிக்கார தாப்பா போடுற அளவுக்கு வந்துட்டாரு.
பாட்டை குழப்பிட்டாங்கடா.
பொட்டிக்கார முன்னாடி பறந்த பின்னாடி தாப்பா போடுறதுக்கு வந்துட்டார்.
இல்ல பாட்டை குழப்பிட்டாங்க.
பாட்ட குழப்பல உனக்கு ஏதோ வந்துருச்சு. சீ கர்மம்.
சி
பழக்கம் என்ன
நான் திருட நானே நடி,
நீ பார்க்காத நேரத்துல
எங்கானே பார்த்து ரசிப்பானடி,
கண்ணிமைக்கும் நேரத்திலே காதல் கொண்டே நடி கண் கண்ணு நீ கையில் வந்தா கடிச்சு திம்பே நடி.
கடிச்சு தும்பே நடி.
அப்புறம் மாமா மைக்க வேணா எடுத்து வைக்கவா? ஏன் பேசவே மாட்டேங்க நீ? பேசுற கூட காசு கேப்பியே போல.
அவரு அவர் ஜீவ சமாதி ஆயிட்டாருமா, வேற ஒண்ணும் இல்ல.
முத வந்து கண்ணி இமைக்கும் முள்ள விட்டாச்சு, அடுத்ததாக வேற மாதிரி மாத்தி விடுவோமா? என்னது என்னத்த நீங்க ஏதோ சொல்றீங்க, என் காதுல தவறு தவறு விழுது. செவ்வந்தி பூ முடிச்ச சின்னக்கா செய்தி என்னக்கா நீ சிட்டாண்ட ஏன் சிரிச்ச சொல்ல.
ஓ என்னவோ என்னவோ
ஆ சரி சரி, நான் கூட ஆடுறதுக்கு வந்துட்டேன். செவ்வந்தி பூ முடிச்ச சின்னக்கா செய்தி என்னக்கா நீ சிட்டாண்ட ஏன் சிரிச்ச சொல்லக்கா முத்து பள்ளக்கா அது என்னவோ என்னவோ ஐயா.
அட என்னவோ என்னவோ ஐயா பத்தி பூ முடிச்ச சின்னக்கா
ஆத்துல காத்தடிச்ச அள்ள மோதும் அள்ள மோதும் அள்ள மோதும்.
கெண்ட விளையாடும்
ஆல்ரவுண்டுக்காரர் என்னத்தையோ குர்ரா குர்ராங்கிறாரு. என்னத்த அவர்கிட்ட கொடுத்துட்டு நான் என்ன பண்றது?
கொடுத்து தொலைய வேண்டிதானே.
நீங்க என்ன வச்சிருக்கீங்க?
அது எப்படி வேற குடிய கொடுக்க முடியும்?
எனக்கு தெரியும், எனக்கு தெரியும் அது என்ன
போடுறா ஆத்துல காத்தடிச்சால போதும்.
என்ன விளையாடும் உனக்கு இது தெரியாதா? கண்ணா சொல்லு வளையெடுப்பேன், கையாலே உன்னை எடுப்பேன், சிரிக்காதே மாம பிடிக்காதே மயிலே குயிலே மயிலே குயிலே
போடுறா ஓ
செம்பந்தி பூ
சின்னக்கா டா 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 ஹே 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 ஹே. குத்துடா குத்துடா குத்துடா.
வெக்க வந்துருச்சு.
ம் குர்ரா குர்ரா இல்லம்மா, இந்த ஆட்டத்தை பார்த்துட்டு தொங்குடா தொங்குடா நாண்டுக்கிட்டு தொங்குடாங்கிறாரு.
அது அவர் அப்படி கேட்கல.
ஆ செவ்வந்தி பூ முடிச்ச சின்னக்கா ஆத்துல காத்தடிச்ச அலமோதும் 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 அலமோதும். ஓ ஆத்துல கா என்னம்மா?
எனக்கு யாராவது அழுதாங்கன்னா அந்த ஞாபகம் வந்துடும். அதுக்கும் போறது உண்டு. எதுக்கு கேட்கறதுக்கா?
ஓ ஆத்துல காத்தடிச்ச
அழாத முத இப்படி நீ அழுவினா எனக்கு மன சங்கடமா இருக்கு. சுதி எப்படி சுதி எப்படி
போறா கண்ணம் இதுதான் நிஜம் இதுதான் உலகினிலே என்னை யார் வெல்லுவார், என்னை யார் வெல்லுவார்?
காசு கொடுத்த அப்புறம் நான் ஏன் இப்ப காசு கொடுத்த அப்புறம் நாடகத்தை கூப்பிட மாட்டாங்க, ஒப்பாரி வைக்க கூப்பிடுவாங்க.
ஓ போறா ஆத்துல காத்தடிச்ச அல மோதும் கெண்ட விளையாடு.
நிக்கிதா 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 ஸ்டில்லு.
போஸ் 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 போறா.
அப்படியே ஏய் ஏய் ஓடு காயத்ரி.